கோட்டையில் முதல்வர் எடப்பாடியுடன் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என்று அடுத்தடுத்து சந்திப்பு நடைபெற்று வருகிறது. இது கோட்டை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. நாளை மாலை தமிழக முதல்வர் டெல்லி புறப்பட உள்ள நிலையில் இன்று தமிழக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், துணை சபாநாயகர் தம்பிதுரை உள்பட பலர் அடுத்தடுத்து சந்தித்து பேசி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தலைமை செயலகத்தில் இன்று காலை மூத்த அமைச்சர்கள் ஜெயக்குமார், செங்கோட்டையன் உட்பட மூத்த அமைச்சர்கள் சந்தித்து பேசினர். அதைத் தொடர்ந்து ADMK amma அணியில் நீடித்து வரும் உட்கட்சி பிரச்சனையை தீர்க்கும் வகையில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் அழைப்பின் பேரில் Thoppu venkatasalam தலைமையில் 11 எம்எல்ஏக்கள் தலைமை செயலகத்திற்கு வருகை தந்தனர். அவர்கள் முதல்வரிடம் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை உடனே கூட்டுமாறு கோரிக்கை விடுத்தனர். அதைத் தொடர்ந்து தலைமைச் செயலகத்தில் முதல்வர் பழனிசாமியின் அதிமுக எம்பியும் மக்களவை துணை சபாநாயகருமான தம்பிதுரை சந்தித்தார். இதன் காரணமாக கோட்டை வட்டாரம் பரபரப்பு அடைந்து வருகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.